வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் tnusrb உளவியல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒத்த தன்மை உடையவை அல்லது வேறுபட்ட தன்மை உடையவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாபிக்ஸ்லேருந்தும் TNUSRBயில் கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலில் உளவியல் பகுதியில் இருக்கக்கூடிய வேறுபட்ட உளவியல் கணக்குகளை எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதுபோல் வினாக்களை தொடர்ந்து பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வினாக்களும் TNUSRBயில் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. வழக்கறிஞர்கள் நீதிமன்றம், விஞ்ஞானி அப்படின்னு கொடுத்துட்டு கொஸ்டின் மார்க் எடுத்திருக்காங்க. வழக்கறிஞர்கள் வந்து நீதிமன்றத்தில் இருப்பாங்க. அதே போல் விஞ்ஞானிகள் எங்கே இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆய்வுக்கூடம். இது போல் எளிமையாக கொடுத்தா நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடுவோம். இதுலேயும் ஜிகே பகுதியில் உள்ளடக்கி கேட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த வினாக்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சயின்ஸ் பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஆக்சிஜன் எரிதல், கார்பன் டை ஆக்சைடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இதோட தொடர்புடையது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சிஜன் வந்து எரிதலுக்கு உதவுகின்றது. அதே போல் கார்பன் டை ஆக்சைடு அணைத்தலுக்கு உதவுகின்றது. ஸோ ஆன்சர் வந்து அணைத்தல். இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிக்கு வந்து ஆய்வுக்கூடம். இது போல் எளிமையாக கேட்டால் நம்ம அட்டன் பண்ணிடுவோம். ஆனால் அவங்க கொஞ்சம் டஃப்பாக கேட்கணும் அப்படின்னா பொது அறிவு பகுதியில் உள்ளடக்கி கேட்டாங்க அப்படின்னா இந்தியா புலி, ஆஸ்திரேலியா என்ன அப்படின்னு சொல்லி ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க. சிங்கம், கங்காரு, குரங்கு, குதிரை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட விலங்கு வந்து புலி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே போல் ஆஸ்திரேலியாவோட விலங்கு வந்து கங்காரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜிகே ஆஸ்திரேலியாவுக்கு என்ன விலங்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அட்டன் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே போல் சயின்ஸ் உள்ளடக்கி இந்த மாதிரி உளவியல் கேட்டாங்க அப்படின்னா வைட்டமின் ஏ மாலைக்கண் நோய், வைட்டமின் சி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வைட்டமின் சியோட தொடர்புடையது. சியோட தொடர்புடையது எது அப்படின்னு பார்த்தோன்னா சி ஸ்கர்வி அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ ஏதான் ஆன்சர். இது போல் உளவியல் அப்படின்னு சொல்லிட்டு பொது அறிவு பகுதிகளை உள்ளடக்கி கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கனால நண்பர்கள் பொது அறிவு படிக்கும் போதே தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. அதே போல் வங்கி, பணம், போக்குவரத்துனா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ஷன்லாம் நம்ம ஏதாவது ரெண்டை கன்ஃபார்மாக நமக்கு தெரியும் இது ஆன்சர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ரெண்டு தான் இது ஆன்சரா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ நல்லா தெளிவாக பார்த்து வச்சுங்க. வங்கியில் பண பரிமாற்றங்கள் நடைபெறுகின்றன, போக்குவரத்தில் சரக்கு பரிமாற்றங்கள் நடைபெறுகின்றன. இது போல் ஏதாவது சின்ன ட்விஸ்ட்டு தான் இருக்கும். போக்குவரத்து அப்படின்னோடனே சாலையும் இருக்கும், வேகமும் இருக்கும், நிறுத்தமும் இருக்கும். ஸோ வங்கி பண பரிமாற்றம், போக்குவரத்து, சரக்கு பரிமாற்றம், இது போல தான் ஆன்சருக்கு அவங்க கொடுக்கும்போது நம்மளுக்கு அப்போ தான் தெரியும் இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இது போல் இருக்கக்கூடிய உளவியல் வினாக்கள் எல்லாமே பொது அறிவையும் உள்ளடக்கி இருக்கனால ஜிகே பார்க்கும்போதும் சயின்ஸ் பார்க்கும்போதும் ஜாகிரஃபி பார்க்கும்போதும் தெளிவாக பார்த்து வச்சுங்க. மேக்ஸிமம் சயின்ஸ் ஜாகிரஃபியில் தான் இது போல் கொஸ்டின்கள் இடம்பெறுது. இங்கே ரெண்டு கொஸ்டின் ஒர்க் பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருக்கேன். நண்பர்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். இதோட விடை என்ன அப்படின்றதையும் டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க்கில் கொடுத்துறேன், அதுலேயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க.
இதோட விடை என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் உளவியல் பகுதியில் இருக்கக்கூடிய கணித டாபிக் இருக்க முக்கியமான வினாக்கள் எப்படி அணுகுமுறை பண்ணுறது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்களை தெளிவாக நம்ம பார்க்கலாம். வாழ்க தமிழ்.
என்று நினைத்தாயோ?